Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு masal bonda தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரநூத்தம்பது கிராம் போல் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஆறட்டும். ஆறின உடனே இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதோட அளவு ஒரு முந்நூறு கிராம். கால் கப்பு போல் அரிசி மாவும் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். மாவளந்த கப்பால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா போண்டாக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோட ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுருண்டு வரணும். இப்போ இதை ஆற வச்சிடலாம். இதோட கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு ஏற்கனவே மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்க, எண்ணெய் சூடாகட்டும். நல்லா சூடு பண்ணிட்டு தீயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு masal bonda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம samayal Kani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.